உடுப்பி ஸ்டைல் பொடி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்ய முடியும். குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது மூணு மாதத்துக்கு கெடாது. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to tasty chef mom. நான் வந்து பொட்டுக்கடலை நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்பு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது வறுத்ததையும் நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து வரமிளகா போட்டுக்கலாம். கூடவே நம்ம பத்து பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸு புளி போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம கூடவே தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வறுத்துட்டோம். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்ததுன்னா அப்போ தான் கெடாமல் இருக்கும். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள். இது கூடவே நம்ம நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை கொட்டி எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுசாக கிளறி விட்டுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அரைச்சி எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா காயிட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்த பருப்பு, கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மினி இட்லி வந்து அதுக்குள்ளே கொட்டி கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா சைடும் ஒட்டி வர மாதிரி பொறுமையாக கலந்து கலரி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா நம்ம இன்னொரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஆனால் இதுவே போதும், நல்லா தான் இருக்கும். நம்ம இட்லி அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், இட்லி பொடி நல்லா இட்லி பொடி இட்லி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஸ்டோர் மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு டைம் இந்த மாதிரி செய்யும்போது வித்தியாசமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுக்கு ஒரு வித்தியாசமாக சாப்பிட்ட டேஸ்ட் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப்.